வணக்கம், வாழ்க வளமுடன். ஹனி தேன்ங்கிற தலைப்பில் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பதிவுகள் உண்டு. தேனை பற்றி நிறையா போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நான் சமீபத்தில் படித்தது ஒரு ஆச்சரியமான பதிவு எனக்கு. அதனால் அதை உங்களுக்கும் சொல்கிறேன். வெள்ளை தேன் பற்றி படித்தேன். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கடுகு தேன்னு சொல்கிறாங்க. மருத்துவ குணம் நிறைந்த தேன். தேன்னாலே மருத்துவ குணம், உடல் நலம், ஆரோக்கியம்னு சொல்லலாம். அதில் மிகவும் முதன்மையானது என்ன, இந்த வெள்ளை தேனை பற்றி சொல்கிறாங்க. மிகவும் அடர்த்தியாகவும் வெண்மை நிறம் கொண்டதாகவும் மற்ற தேன்களை காட்டிலும் முற்றிலும் மாறுபட்டதாகவும் காணப்படும். இந்த வெள்ளை தேனின் மருத்துவ குணங்கள் எப்படி இருக்கும்னா, உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். உடல் எடை வெகுவாக குறையும்னு சொல்கிறாங்க. விட்டமின் B3 அதிகம் காணப்படுவதால் இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவும். கால்சியம் அதிகம் காணப்படுவதால் எலும்பு தொடர்பான நோய்கள் குணமாகும். இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சிவப்பு அணுக்களை, ஹீமோகுளோபினை கூட்டக்கூடியது, அளவை அதிகரிக்கக்கூடியது. ஒற்றை தலைவலிக்கு மிக சிறந்த நிவாரணி. விக்கலை போக்கும் மிக அற்புதமான தேன். இரவில் ஏற்படும் வறட்டு இருமலை போக்கும். செரியாமை, புளிப்பு ஏப்பம் போன்ற அஜீரண கோளாறுகளுக்கு சிறந்த நிவாரணி. பெண்களுக்கு மாதவிலக்கை சீர்படுத்தும். விஷக்கடிக்கு கடித்த இடத்தில் கடுகுத்தேன் சிறிது தடவி உள்ளேயும் சாப்பிட்டால் சிறிய விஷக்கடிகள் நீங்கும். இன்னும் இதுக்கு மருத்துவ குணங்கள் பல உண்டுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மருத்துவ குணம் கொண்ட வெள்ளைத்தேன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் கிடைக்கக்கூடியது. அதனால் அந்த காலகட்டங்களில் அதை வாங்கி பயன்பெறுவது சிறப்பு. அதனால் இந்த தேன் ங்கிறதுலையும் தேனே சிறப்பு. அதில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய தேன் ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த மாதிரி வெள்ளை கலரில் கிடைக்கக்கூடிய தேன் கூடுதல் சிறப்புன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.